ஹாய், அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நேற்று பிடிச்சிட்டு வந்தோம் இல்லையா நண்டு, அதை இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோங்க. ரசம் வைக்கிறது ஒன்றும் பிரமாதம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஊரில் எப்படி ரசம் வைப்போம் அப்படிங்கிறத காட்டுறேன். தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சீரகம், மிளகு எல்லாமே போட்டு, வரமிளகா எல்லாமே போட்டு எப்பவும் ரசத்துக்கு வைக்கிற மாதிரி அரைச்சி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு, இந்த நண்டு இருக்குல்லங்க, இந்த நண்டில் அது இதுன்னு எதையுமே பிச்சு போடாமல் அப்படியே முழுசாவே எல்லாத்தையுமே போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்தோம்னா அது நல்லா வந்துட்டு நைஸாக அரைஞ்சிரும். அதை வந்து நம்ம புளி கரைக்கிறோம் இல்லையா, அந்த புளி கரைச்சி ஊற்றுறதுல வந்துட்டு இந்த தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கிற எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு புளியை கரைச்சி ரசத்தை வைக்க வேண்டியதாங்க. இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா, நண்டு ரசத்தை வச்சுட்டு பாவக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட லஞ்சுக்கு வந்துட்டு தம்பி கொடுத்து விட்டுட்டு இங்கே இருக்கிற மக்களுக்கும் சாப்பிட்றதுக்கு அதையே கொடுத்தாச்சு. நாங்கள் இன்றைக்கி கிளம்பி வெளியில் போயிட்டோங்க. நம்ம ஊரில் இருந்து வெளியில் காரைக்குடிக்கு கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னா வந்துட்டு, இவ்வளோ நாள் நம்ம சேகரித்து பக்குவம் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, சீயக்காய் அரைக்கிறதுக்கான பொருட்கள், அதை எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு வண்டியை கட்டியாச்சுங்க. ஏன்னா நம்ம ஊரில் சீயக்காய் அரைக்கிறதுக்கான மிஷின் கிடையாது, காரைக்குடியில் தான் இருக்குது. அதனால் காரைக்குடியில் போய் சீயக்காவை அரைச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போன உடனே சீயக்காய் வந்துட்டு எடை போட்டு பார்த்தா பதினெட்டு புள்ளி ஏழ்நூறு இருந்துச்சு. ஒரு பதினெட்டு கிலோ கிட்ட இருந்தது. அதனால் வந்துட்டு கொடுத்து அரைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அரைச்சாச்சுங்க. அரைக்கிறதுக்கு மிஷினுக்குள்ளே போட்ட உடனேயே செம்ம ஸ்மெல்லுங்க. அந்த ஜாதிக்காய், கடுக்காய், அதுக்கப்புறம் சீயக்காய், பூவந்தி கொட்டை, மருதாணி, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை எல்லாத்தோடைய வாசனை, வெற்றி வேறு, வசம்பு, இது எல்லாத்தோடைய வாசனையும் அங்கக்குள்ளே நிற்கவே முடியலை. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் அது சூடு ஆறுறதுக்காக நல்லா விரித்து விட்டு காய வைக்க சொன்னாங்க. கொஞ்சம் நேரம் போட்டிருந்து எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும்ன்ட்டு அதனால் நான் அரைச்சி கொண்டாந்து அந்த இடத்துல ஃபுல்லாக கொட்டி ஆற வச்சோங்க. ஆற வைக்கிறப்ப நிறையா கட்டி கட்டியாக வந்திருந்தது. அது எல்லாத்தையும் உடச்சி விட்டோம். என்ன தான் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி நைஸாக அரைச்சிருந்தாலும் நம்ம மக்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், நாளைக்கு வந்து இது எல்லாத்தையுமே சலிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பீஸ் கிடந்துச்சுன்னா ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் தலையில் தேய்க்கிறதுக்கு. அதனால் சீக்கிரம், கூடிய சீக்கிரம் நம்மளே நம்ம ஊரில் மிஷின் போடுற மாதிரியான சூழ்நிலை வரும், நம்பிக்கை இருக்குது. சீக்கிரமாக நம்மளே மிஷின் போட்டுருவோம். நாங்கள் இவ்வளவு, அதாவது பதினெட்டு கிலோ கிட்ட கொண்டு போயிருந்தோம். அங்கே வந்துட்டு அரைச்சி முடித்த உடனே பதினேழு கிலோ தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் கிலோ கிட்ட இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி ரெடி பண்ணியாச்சுங்க. நாளைக்கு இந்த சீயக்காவை பேக்கிங் பண்ணுவோம். பாய், டாட்டா.